இறை இயேசுவில் பிரியமான ஆயர் தந்தை அவர்களே, அருட்தந்தையர்களே, அருட்சகோதரிகளே, பிரியமான இறைசுவில் பிரியமான இறை மக்களே, தூய வளனார் சூசையப்பருடைய அன்பு பிள்ளைகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் ஆண்டவருடைய இனிய நாமத்தில் காலை வணக்கத்தை மகிழ்வோடும் பெருமிதத்தோடும் மன நிறைவோடும் தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். ஜூபிலி ஆண்டிலே எதிர்நோக்கோடு பயணம் செய்து கொண்டிருக்கின்ற நாங்கள் தவக்காலம் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் பால், ஆண்டவரோடு, ஆண்டவரிலே அன்பின், இரக்கத்தின், மனமாற்றத்தின், புதுப்பித்தலின் ஆண்டிலே இந்த நாட்களிலே நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய பாடுகளை நினைத்து எங்களுடைய வாழ்வை அந்த பாடுகளோடு இணைத்து ஒப்பு கொடுத்து இறைவேண்டல் செய்கின்ற நாட்களாக இந்த நாட்கள் ஆண்டவராலே எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றன. திருச்சபை போற்றுகின்ற மாபெரும் உன்னதமான புனிதர், பேசாத மனிதரை இந்த உலகமே பெருமையோடு பேசுகின்ற புனித சூசையப்பருடைய விழாவிலே நாங்கள் அத்தனை பேரும் மகிழ்வோடும் மனநிறைவோடும் பெருமிதத்தோடும் கூடி வந்திருக்கிறோம். இந்த காலை வேளையில் திரேசம்மா சொல்லுவார், புனித சூசையப்பரம் சூசையப்பரிடம் வேண்டுதல் கேட்போர் எப்பொழுதும் அதை பெறாமல் போக மாட்டார் என்று சொல்லி அழகாக சொல்லுகின்றார் அவில்லா திரேசம்மா. எங்கள் காவலர் தூய சூசையப்பர் மத்தேயு நற்செய்தியில கூறப்படுவதைப் போல யாக்கோப்பின் மகன், மரியாவின் கணவர், நம்பிக்கையாளர், நேர்மையாளர், நீதிவான், பொறுமையாளர், குடும்பத்தின் பாதுகாவலர், கடினமான உழைப்பாளர் என்று சொல்லி பலவிதமாக நாங்கள் அவரை புகழுகின்றோம். எல்லா பெருமைக்கும் புகழுக்கும் உரியவராக இருந்தாலும் எங்களுக்காக எப்பொழுதும் பரிந்து பேசுகின்ற ஒரு நல்ல இரக்கமுள்ள தந்தையாக, புனிதராக அவர் இருப்பதை நினைந்து, அவரை எங்களுக்கு பாதுகாவலராக தந்ததை நினைந்து நாங்கள் இந்த நாளிலே பெருமிதத்தோடு ஆண்டவருக்கு நன்றி செல்லுகின்றோம். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதாம் ஆண்டு திருத்தந்தை ஒன்பதாம் பயஸ் அவர்களால் புனித சூசையப்பர் திருச்சபையினுடைய தலைவராகவும் அகில உலக திருச்சபையின் பாதுகாவலராகவும் அறிவிக்கப்பட்டார். திருச்சபையினுடைய வரலாற்றிலே பலவற்றை நாங்கள் பார்த்தாலும் இந்த நாளிலே எங்களுடைய பாதுகாவலர் இந்த உன்னதமான உயர்ந்த ஒரு பண்பாளர், இரக்கமுள்ளவர், அவருடைய விழா இறை வார்த்தையின்படி எங்களுக்கு சொல்லுகின்ற செய்தியை இந்த வேளையிலே நாங்கள் ஒவ்வொருவரும் சிந்தித்து தியானிப்போம். குருக்கள் துறவிகளின் பாதுகாவலர் என்று அவரை நாங்கள் சொல்லுகின்றோம். குடும்பங்களின் பாதுகாவலர், ஆறுதலான மரணத்திற்கு அவர் பாதுகாவலர், தொழிலாளர்களின் பாதுகாவலர் என்று சொல்லி நாங்கள் சொல்லுகின்றோம். புனித சூசையப்பருடைய வாழ்விலே பலவிதமான நிகழ்வுகள் நடந்தேறினாலும் மிகவும் முக்கியமான நிகழ்வுகளை, வாழ்க்கை வரலாற்றை ஆண்டவரோடு அவர் இணைந்திருந்து ஆண்டவருடைய சித்தத்தை திருவுளத்தை ஏற்று தன்னுடைய வாழ்விலே தன்னுடைய குடும்பத்திலும் அன்னை மரியாவோடும் ஆண்டவர் இயேசுவோடும் அவர் இணைந்திருந்து இறை திட்டத்தை நிறைவேற்றிய ஒரு அற்புதமான ஒரு புனிதராக, தந்தையாக, நம்பிக்கையாளராக அவர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் முன்மாதிரி நிறைந்த ஒரு தகப்பனாக இருக்கின்றார். கனவின் நாயகன் என்று சொல்லி தூய சூசையப்பரை நாங்கள் சொல்லுகின்றோம். அவர் கனவு கண்டதை தன்னுடைய வாழ்விலே அவர் நிறைவேற்றினார், நிறைவுறச் செய்தார், கடவுளுடைய திட்டத்தை நிறைவேற்றினார். எப்படி என்று சொன்னால், அன்னை மரியாவை இகழ்ச்சிக்கு உள்ளாக்காமல், உள்ளாக்க விரும்பாமல் அவரை ஏன் ஏற்றுக்கொண்டார் என்று சொன்னால், கடவுளுடைய திருவுளத்தை, சித்தத்தை, திட்டத்தை ஏற்றுக்கொண்டவராக பணிந்து வாழ்ந்த ஒரு பண்பாளர். அவருடைய பணிவும் தாழ்ச்சியும் நல்ல பண்புகளும் அவரை இந்த உன்னதமான நிலைக்கு உயர்த்தி இருக்கின்றது. அதனால் தான் ஆண்டவர் அவரை உயர்த்தி இருக்கின்றார். மிகுந்த உறுதுணையோடு தன்னுடைய குடும்பத்திலே அவர் இருந்தார் என்றும் சொல்லப்படுகின்றது. ஆண்டவர் இயேசுவினுடைய பிறப்பிலே, பிறப்பின் போது அவர் எதிர்கொண்ட பலவிதமான துன்பங்கள், வேதனைகள், கவலைகள் இவற்றை நாங்கள் பார்க்கின்றோம். ஆண்டவர் இயேசுவை பெற்றெடுப்பதற்கு ஒவ்வொரு வீடு வீடாக சென்று ஒவ்வொரு வீடாக அவர்கள் கதவை தட்டுகின்றார்கள். யாரும் அவர்களுக்கு இடம் கொடுக்கவில்லை.
வேதனை, கவலை இருந்தாலும் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்கின்றார். இறை சித்தம் என்று சொல்லி ஏற்றுக்கொள்கின்றார். நம்பிக்கையோடு ஏற்றுக்கொள்கின்றார், விருப்பத்தோடு ஏற்றுக்கொள்ளுகின்றார், மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்கின்றார். ஆண்டவர் இயேசுவினுடைய அந்த பிறப்பினாலே அவர் மகிழ்கின்றார். அன்று ஒவ்வொருவருடைய கதவை தட்டிய சூசையப்பர் இன்று எங்கள் ஒவ்வொருவருடைய இதய கதவுகளை திறக்கின்றார். எதற்காக என்று சொன்னால், இந்த தவக்காலத்திலே மனம் மாற்றம் அடைந்து இரக்கத்தை, அன்பை நாங்கள் ஒவ்வொருவரும் பெற்றுக் கொள்ள வேண்டும், ஆண்டவரோடு இணைந்திருந்து வாழ வேண்டும் என்று அவர் எங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து இந்த நாளிலே புனித சூசையப்பர் கேட்கின்றார். துன்பமான வேளைகளிலே துன்பத்தை ஏற்றுக்கொண்ட மனிதர் இந்த புனித சூசையப்பர். எங்களுடைய ஆபத்துக்களிலும் துன்பங்களிலும் கஷ்டமான வேதனையான வேளைகளிலும் எங்களுக்காக பரிந்து பேச ஒருவர் இருக்கின்றார் என்று சொன்னால், உரிமையோடு நாங்கள் அவரை பார்த்து வேண்டுதல் செய்ய எங்களுடைய வேண்டுதல்களை பரிந்துரைக்க ஒருவர் இருக்கின்றார் என்று சொன்னால் அவர்தான் புனித சூசையப்பர். அவருடைய வாழ்வு ஒரு அழகான வாழ்வு, உழைப்பின் நேர்மைக்கு உன்னதமானவர், உதாரணமானவர். வறுமையான நிலையிலும் வளமையோடு வாழ அவர் தன்னுடைய வாழ்வை தன்னை அவர் ஆக்கிக் கொண்டார். எவ்வளவுதான் கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகள் வந்த பொழுதும் அவர் ஆண்டவரோடு இருந்தார், எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டார். அந்த மேலான உன்னதமான பண்பு அவருடைய வாழ்விலே இருந்தது என்று சொன்னால் நாங்களும் அதை ஏற்று வாழ அழைக்கப்பட்டிருக்கின்றோம் இந்த நாளிலே. தூய சூசையப்பரை பற்றி புனித பிரான்சிஸ் சலேசியார் கூறுகையிலே இவ்வாறு சொல்லுகின்றார். அவர் எப்பொழுதும் தன்னுடைய செப புத்தகத்திலே சூசையப்பருடைய படத்தை மாத்திரம் வைத்திருப்பாராம் புனித பிரான்சிஸ் சலேசியார். ஏனென்று சொன்னால், தன்னுடைய தேவைகள், வேண்டுதல்கள் எப்பொழுதெல்லாம் சூசையப்பர் வழியாக ஒரு நல்ல தந்தை என்ற நல்ல அன்போடு அவரை பார்த்து உற்று நோக்கி இறைவேண்டல் செய்கின்ற பொழுது கேட்கின்ற வரங்கள் அத்தனையும் அவருக்கு கிடைத்தது என்று சொல்லுகின்றார். நாங்களும் அவருடைய பரிந்துரையை கேட்டு பெற்றுக்கொள்வது மாத்திரமல்ல, அவரிடம் காணப்பட்ட அந்த நல்ல பண்புகளை, புண்ணியங்களை, வாழ்க்கை முறைகளை நாங்களும் எங்களுடைய வாழ்விலே ஏற்று வாழ அழைக்கப்பட்டிருக்கின்றோம். புனித அல்போன்ஸ் லிகோரி என்று சொல்லப்படுகின்ற ஒரு அற்புதமான புனித மறை வல்லுனர் இவ்வாறு சொல்லுகின்றார். நல் மரண வரம் கிடைக்க புனித சூசையப்பரிடம் நாங்கள் மன்றாட வேண்டும், தொடர்ந்து மன்றாட வேண்டும் என்று சொல்லப்படுகின்றது. பிரியமானவர்களே, புனித சூசையப்பருடைய வாழ்வை நாங்கள் பார்க்கின்ற பொழுது எங்கள் ஒவ்வொருவருடைய தந்தைமாருக்கு மாத்திரமல்ல, குடும்பத்திலே இருக்கின்ற தலைவர்களுக்கு மாத்திரமல்ல, அத்தனை பேருக்கும் அவருடைய முன்மாதிரி நிறைந்த உதாரணம் நிறைந்த வாழ்வு பொருந்தும். அதை நாங்கள் ஏற்று வாழ இந்த நாளிலே அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அந்த சூசையப்பர் என்று சொல்லப்படுகின்ற அந்த பெயருக்கு எவ்வாறு ஒரு அழகான அர்த்தத்தை கொடுத்திருக்கின்றார்கள் என்று பார்ப்போம். நீதி உள்ளவர், கீழ்ப்படிதல் உள்ளவர், அமைதியானவர், அனுபவமிக்கவர், விவேகம் நிரம்பியவர், தாழ்ச்சி உள்ளவர். யோசேப்பு என்று சொல்லப்படுகின்ற அந்த பெயருக்கு justice, obedience, silence, experience, prudence, humility, இந்த அத்தனை நல்ல பண்புகளையும் வாழ்க்கை முறையையும் இவர் கொண்டிருக்கின்றார் என்று சொன்னால் கடவுள் இவரோடு இருந்தார். கடவுளை அவர் தன்னுடைய வாழ்வு முழுவதும் பணியிலும் வேலையிலும் அத்தனை காரியங்களிலும் அவர் வெளிப்படுத்தினார். வறுமையிலும் வளமையோடு வாழ்வதற்கு அவர் தன்னுடைய வாழ்விலே வாழ்ந்தார் என்று சொன்னால் அது நம்முடைய வாழ்விலே மிகவும் பொருத்தமானதொன்றாக இருக்கின்றது. கஷ்டமான வேளைகளில், துன்பமான வேளைகளில், துயரமான வேளைகளில் அவரை நாங்கள் தேடி வர வேண்டும். அவரிடமாக நாங்கள் அணுகி வர வேண்டும். அவரிடம் வருகின்றவர்கள் எப்பொழுதும் கைவிடப்பட மாட்டார்கள். எனக்கு ஒரு சின்ன ஞாபகம் இருக்குது. ஒரு காலத்தில் எங்களுக்கு தெரியும், மன்னார் பகுதியிலிருந்து மாத்திரமல்ல, அதாவது இந்த தாழ்வாடு பதிதான் இந்த வடக்கையும் தெற்கையும் இணைக்கின்ற ஒரு இடமாக இருந்தது. இங்கிருந்துதான் பலர் இங்க இந்த தாழ்வாட்டு பதிக்கு வந்துதான் பலர் கடல் மார்க்கமாக கொழும்புக்கு செல்வார்கள், வருடங்களுக்கு செல்வார்கள். ஏன் நான் இதை சொல்லுகின்றேன் என்று சொன்னால், நான் பார்த்த உண்மை, அதாவது இந்த சூசையப்பர் பலருக்கு இங்கே வந்து சென்ற பலருக்கு அவருடைய வாழ்வுக்கு அவர் ஆசீர்வாதமாக இருந்திருக்கின்றார். இந்த கடல் மார்க்கமாக பலவிதமானவர்கள், துன்பப்பட்டவர்கள், வேதனைப்பட்டவர்கள், பல நோயாளிகள், அத்தனை பேருக்காகவும் அவர் தன்னுடைய ஆசையை வழங்கியிருக்கின்றார். பார்த்திருக்கின்றார். இந்த பதி பல மக்களை தன்பால் ஈர்த்து கொண்ட ஒரு சூசையப்பருடைய ஒரு அற்புதமான பதியாக இருந்தது. பலர், ஏராளமான மக்கள் இங்கே வந்து சென்றார்கள். அத்தனை பேரும் தங்களுடைய பாதுகாப்பை சூசையப்பருடைய பரிந்துரை அவர்கள் பெற்றார்கள். அதை நான் பார்த்திருக்கின்றேன். அது உண்மை.
சூசையப்பரை நாங்கள் போற்றி புகழலாம், பெருமிதப்படலாம். ஆனால் எங்களுடைய வாழ்வு இந்த சூசையப்பராலே, எங்களுடைய தந்தையாலே, எங்களுடைய பாதுகாவலராலே எங்களுடைய வாழ்வு எப்படி இறைவனுக்கு உகந்த வாழ்வாக இருக்கின்றது, இருக்க போகின்றது. உலகத்தினுடைய பலவிதமான பிடிகளுக்குள்ளே, சிக்கல்களுக்குள்ளே, தீமைகளுக்குள்ளே இந்த நாட்களில் நாங்கள் அகப்பட்டிருக்கின்றோம். ஆண்டவருடைய ஆசீர்வாதம், புனித சூசையப்பருடைய பரிந்துரை எங்களுக்கு நிறைவாக கிடைக்க வேண்டும் என்று சொன்ன நாங்கள் சூசையப்பரை அண்டி வர வேண்டும். அவருடைய வாழ்வை நாங்கள் பின்பற்றி வாழ நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் எங்களுடைய வாழ்வு ஆண்டவருக்கு உகந்ததாக இருக்கும். இந்த தவ காலத்திலே பயணம் செய்து கொண்டிருக்கின்ற நாங்கள் ஆண்டவருடைய அருளின் இரக்கத்தை, மனமாற்றத்தை, புதுப்பித்தலை, ஒரு திருப்பத்தை நாங்கள் எங்களுடைய வாழ்விலே பெற முடியும். எங்களை கொடுப்போம், நாங்கள் எங்களை வெறுமையாக்குவோம். கிறிஸ்தவ வாழ்வு என்பது எங்களுக்காக வாழுகின்ற வாழப்படுகின்ற வாழ்வு அல்ல. கிறிஸ்தவ வாழ்வு என்பது பிறருக்காக, மற்றவர்களுக்காக வாழப்படுகின்ற, கொடுக்கப்படுகின்ற, அர்ப்பணிக்கின்ற, தியாகம் செய்கின்ற ஒரு வாழ்வுதான் கிறிஸ்தவ வாழ்வு. அதை எங்களுடைய தந்தை புனிதர் வாழ்ந்து காட்டினார். நாங்களும் அதை வாழ அழைக்கப்பட்டிருக்கின்றோம், பணிக்கப்பட்டிருக்கின்றோம். அதை தன் நிறைவார்த்தை எங்களுக்கு சொல்லித் தருகின்றது. ஒரு தியாகம் நிறைந்த, அர்ப்பணம் நிறைந்த, விட்டுக் கொடுப்பு நிறைந்த ஒரு வாழ்வாக எங்களுடைய குடும்பங்கள் எல்லாம் இந்த திருக்குடும்பத்தை, சூசையப்பருடைய குடும்பத்தை பின்பற்றி வாழுகின்ற நல்ல பண்புகளை, மேன்மையான உண்மையான உயர்ந்த பண்புகளை கொண்டு வாழுகின்ற நல்ல குடும்பங்களாக திகழ வேண்டும். இங்கே இருக்கின்ற தந்தைமார்கள் அத்தனை பேரும் சூசையப்பரிலே காணப்பட்ட ஒரு பண்பையாவது உங்களுடைய பண்பாக வாழ்வாக மாற்றினால் உங்களுடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமாக நிச்சயமாக இருக்கும். அதுதான் உண்மை. அட்லீஸ்ட் ஒற்று பண்பையாக முடியும் எங்களால். எங்களை பார்த்து கொண்டிருக்கின்றார் சூசையப்பர், ஒவ்வொருவரையும் பார்த்து கொண்டிருக்கின்றார். அவரிடமாக இந்த நாளில் நாங்கள் மன்றாடுவோம், இறந்து கேட்போம். அவருடைய நல்ல பண்புகளை நாங்கள் எங்களுடைய வாழ்வாக மாற்றுவோம். வாழ்வினுடைய உன்னதமான நிலைக்கு நாங்கள் உயர்ந்து செல்லுவோம். சூசையப்பர் எங்களோடு வழி நடப்பார், பரிந்து பேசுவார். திருக்குடும்பத்திலே இருந்து எல்லாவற்றையும் அமைதியாக இருந்து பேசாமல் இருந்து எல்லாவற்றையும் நிறைவுற நிறைவாக செய்தவர்தான் புனித சூசையப்பர். பேசாத மனிதரை இந்த உலகம் பெருமையோடு பேசுகின்றது. உலகம் முழுவதும் போற்றப்படுகின்ற ஒரு உன்னதமான புனிதர். நாங்கள் வரலாற்றை பார்த்தால் தெரியும்.
சூசையப்பர் உன்னதமானவர், உயர்ந்தவர், நல்ல புனிதர், இரக்கமுள்ளவர். எனவே பிரியமானவர்களே, இந்த நாளிலே அவருடைய விழாவிலே பெருமிதத்தோடு வந்திருக்கின்ற நாங்கள், வாஞ்சையோடு வந்திருக்கிற நாங்கள், ஆசையோடு வந்திருக்கிற நாங்கள், அவருடைய பரிந்துரைக்காக வந்திருக்கின்ற நாங்கள், நாங்கள் விசேட விதமாக எங்களுடைய ஒவ்வொரு குடும்பங்களுக்காக, குடும்பங்களில் இருக்கின்ற பலவிதமான தீமை, தீமையினுடைய சக்திகள், சாத்தானுடைய கட்டுக்கள், பில்லி சூனியங்கள், இவைகளில் இருந்து நாங்கள் ஒவ்வொருவரும் விடுபட மன்றாடுவோம். எங்களுக்காக நிச்சயமாக அவர் பரிந்துரைப்பார். அவருடைய பரிந்துரை எப்பொழுதும் எங்களுக்கு நிறைவாக கிடைக்கும். ஆமென்.